அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். Welcome to Durgadevi சரணம். அதிர்ஷ்டத்தை அள்ளி தரும் அஷ்டலிங்கங்கள் பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். நினைத்தாலே முக்தி தரும் திருத்தலம் அப்படின்னு சொன்னா அது திருவண்ணாமலை தாங்க. அது பஞ்சபூத தலங்களில் அக்னி தலமாக திகழ்கிறது. பௌர்ணமியில் கிரிவலத்திற்கு பெருமை பெற்ற திருவண்ணாமலையில் பதினாலு கிலோமீட்டர் கிரிவல பாதையில் இருக்கும் அஷ்டலிங்கங்களை குறித்து இந்த பதிவில் பார்க்கலாம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். முதலாவதாக நம்ம பார்க்க போறது இந்திரலிங்கம். அது வந்துட்டு திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் கிரிவலம் தொடங்கியதுமே முதலில் கிழக்கு திசையில் அமைந்திருக்கிறது. இந்திரலிங்கம் ஜராவதம் என்னும் யானையில் வஜ்ராயுதம் தாங்கியவராக வந்து அருள் தரும் இந்திரன் பிரதிஷ்டை செய்து வழிபட்ட லிங்கம் இதுவாகும். இந்த லிங்கத்தை வழிபட்டால் செல்வம் பெருகும் என்று சொல்லப்படுகிறதுங்க. மேலும் பதவி உயர்வு, பணியிட மாற்றம் கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது சகோதரிகளே. அடுத்து இரண்டாவதாக வீட்டிருக்கும் லிங்கம் அக்னிலிங்கம். கிரிவல பாதையில் இரண்டாவது லிங்கமாக அமைந்த அக்னிலிங்கம் தென்கிழக்கு திசை நோக்கி அமைந்துள்ளது. மற்ற அனைத்து லிங்கங்களும் வலதுபுறம் அமைந்திருக்க அக்னிலிங்கம் மட்டுமே இடதுபுறம் அமைந்திருக்கும். இந்த அக்னிலிங்கத்தை வழிபட்டால் நோய்கள் நீங்கி பிணி, பயம், எதிரிகள் தொல்லை ஆகியவை நீங்கும் என்று சொல்லப்படுகிறது. அடுத்து வந்து யமலிங்கம். கிரிவல பாதையில் தென் திசை நோக்கி மூன்றாவது லிங்கமாக யமலிங்கம் அமைந்துள்ளது. யமராஜன் அங்கு பிரதட்சணமாக கிரிவலம் சென்று சிவனை வழிபட்டு நிறைவு செய்த இடத்தில் தாமரை மலர்ந்தது. அதிலிருந்து ஜோதிமயமாக தோன்றிய லிங்கம்தான் யமலிங்கம் என்று சொல்லப்படுகிறது. யமலிங்கத்தை வழிபட்டால் பொருளாதார கஷ்டங்கள் நீங்கி செல்வங்கள் முழுவதும் வளம் பெருகும், சகோதரர்களின் உறவு நீடிக்கும் என்பதோடு யம பயமும் நீங்கும் என்று சொல்லப்படுகிறது சகோதரிகளே. அதற்கு அடுத்தால நிருதிலிங்கம். கிரிவல பாதையில் தென்கிழக்கு திசையில் நாலாவது லிங்கமாக நிருதிலிங்கம் அமைந்துள்ளது. ஹரியை நிருதீஸ்வரர் வலம் வந்து வழிபட்ட போது குழந்தையின் அழுகுரலும் பெண்ணின் சலங்கை ஒலியும் கேட்ட இடத்தில் நிருதீஸ்வரருக்கு எதிரில் பிரதிரூப லிங்கமாக நிருதிலிங்கம் தோன்றியது என்று சொல்கிறாங்க. இங்கு வழிபாடு செய்தால் குழந்தை பாக்கியம் கிடைப்பதோடு ஜென்ம சாபங்கள் ஏது இருந்தாலும் நீங்கி புகழ் கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. அடுத்தால வாயுலிங்கம் என்று ஒன்று இருக்கிறது. கிரிவல பாதையில் ஆறாவது லிங்கமான வாயுலிங்கம் வடமேற்கு திசையில் அமைந்துள்ளது. மூச்சுக்காற்றை நிலைநிறுத்தியபடியே வாயு பகவான் கிரிவலம் வந்தபோது அடி அண்ணாமலை அருகே அதற்கடுத்தால் அமைந்திருக்கிறது வருணலிங்கம். கிரிவல பாதையில் மேற்கு திசையில் ஐந்தாவது லிங்கமாக வருணலிங்கம் உள்ளது. நீருக்கு அதிபதியான வருண பகவான் அண்ணாமலையை முழங்கால் பிரதட்சணமாகவும் ஒற்றைகால் பிரதட்சணமாகவும் கிரிவலம் வந்து வழிபட்ட போது சிவபெருமான் நீரின் வடிவில் காட்சி கொடுத்த இடத்தில் வருணலிங்கம் உருவானது என்று சொல்கிறாங்க. இந்த லிங்கத்தை வழிபட்டால் கொடிய நோயிலிருந்து விடுதலையையும் புகழும் கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது சகோதரிகளே. சுகந்தமான நறுமணம் வீச வாயு பகவான் நிலைநடுத்த நிலை தடுமாறிய போதுதான் பஞ்சகிருத்திகா மலர்களின் நடுவே சுயம்பாக லிங்க வடிவில் சிவன் காட்சி கொடுத்தது தான் வாயுலிங்கம் என்று சொல்லப்படுகிறது. இந்த லிங்கத்தை வழிபட்டால் கண் திருஷ்டி, இதய நோய்கள் நீங்கும் என்று சொல்லப்படுகிறது. மேலும் மன நிம்மதி உண்டாகும் என்று சொல்லப்படுகிறது சகோதரிகளே. அடுத்து வருவது குபேரலிங்கம். கிரிவல பாதையில் ஏழாவது லிங்கமான குபேரலிங்கம் வடக்கு திசை நோக்கி அமைந்துள்ளதுங்க. சிவனின் அருள் வேண்டி குதிகால் நடையுடன் குபேரன் கிரிவலம் சென்று வழிபட்ட போது விஷ்ணுவும் லட்சுமியும் சேர்ந்து அண்ணாமலையாரை தரிசிக்கும் காட்சியை குபேரர் கண்டார் என்று சொல்லப்படுகிறதுங்க. அந்த இடத்தில் சுயம்புவாக தோன்றியதே குபேரலிங்கம். இந்த லிங்கத்தை வழிபட்டால் மிக அதிக அளவில் நமக்கு செல்வம் செழிக்கும் என்று சொல்லப்படுகிறது சகோதரிகளே. இன்னொன்னு என்னன்னு பார்த்தோம்னா ஈசானிய லிங்கம். கிரிவல பாதையில் எட்டாவது லிங்கமான ஈசானிய லிங்கம் வடகிழக்கு திசையில் அமைந்துள்ளதுங்க. கண்களை மூடியபடி ருத்ர முனிவர் கிரிவலம் சென்றபோது ஈசானிய மூலையில் ஒருவரின் அழுகுரல் கேட்டதாம். அங்கு சென்றபோது சுயம்பு லிங்கமாக காட்சியளித்தது. இந்த லிங்கத்தை வழிபாடு செய்தால் மனம் ஒரு நிலை அடையும், வெற்றி கிடைக்கும், நினைத்த காரியம் கைகூடும் என்று சொல்லப்படுகிறது. இனிதே வளமற்று நலமுடன் வாழ்க சகோதரிகளே. மீண்டும் அடுத்த பதிவுடன் சந்திக்கும் வரை உங்கள் சகோதரியான DurgaDeviSaranam.